நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று வெளியான ஒரு பத்திரிகை செய்தி, ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒப்பந்த ஆசிரியர்களை நிரந்தரம் செய்ய கோரி ஒரு கோரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா புதுச்சேரியில் இன்று அக்டோபர் 4 வெளியான ஒரு பத்திரிகை செய்தி, சரிங்களா? ஸோ இது கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஸோ வந்து புதுச்சேரிக்கு தானே, இது தமிழகத்துக்கு பொருந்துமா அப்படின்றத ஒமிட் பண்ண வேண்டாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து உச்சநீதிமன்றம், சரிங்களா, வந்து சொல்லியிருக்காங்க உச்சநீதிமன்றம். அதனால் வந்து இது அனைத்து மாநிலத்துக்குமே வந்து பொருந்தும், சரிங்களா? ஸோ என்ன நியூஸ் அப்படிங்கிறத பார்த்தலாம். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இதில் என்ன புதுச்சேரியில் என்ன வந்து ஒரு மனு கோரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்தலாம் ஆசிரியர் சங்கங்கள், ஓகேங்களா? அதாவது ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்ட விரிவுரையாளர்கள், சரிங்களா? ஸோ ஒப்பந்த அடிப்படையில் இந்த டெம்பரரி டீச்சர் நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்ட விரிவுரையாளர்கள் ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு ஊழியர்கள் சங்கங்கள் வந்து இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோரிக்கை வந்து வச்சுருக்காங்க. அதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பள்ளி கல்வித்துறையில் வந்து 30 விரிவுரையாளர்கள், 20 பட்டதாரி ஆசிரியர்கள், 61 பட்டதாரி மொழி ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாமல் 168 இது ஒரு சிறப்பு ஆசிரியர்கள் வந்து ஒரு 24 பேர், ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளாக ஒப்பந்த அடிப்படையில் வந்து பணி செஞ்சுட்டு வந்திருக்காங்க. முறைப்படி வந்து வேலைக்கு தேர்வான அவர்களை பணி நிரந்தரம் செய்வதற்கு கோர்ட் வந்து தீர்ப்புகளை காரணமாக அரசு கூறி வந்திருந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்நிலையில் தற்போது, ஓகேங்களா, ஸோ உச்சநீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, தெளிவாக ஒப்பந்த அடிப்படையில் உள்ள ஆசிரியர்கள் மற்றும் தினக்கூலி ஊழியர்களை வந்து உடனடியாக வந்து பணி நிரந்தரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு. அதாவது முறைப்படி செலக்ட் பண்ணி, பட் அதாவது அந்த ப்ரொசீஜர் படி வந்து செலக்ட் பண்ணியிருக்கணும், ஓகேங்களா? ஸோ ஒரு போஸ்ட்டுக்கு வந்து என்ன தகுதி இருக்கோ அதன் அடிப்படையில் வந்து அவங்க வந்து தேர்வு செஞ்சு என்னது நமக்கு வந்து இந்த ஒப்பந்த அடிப்படையிலே இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து உடனடியாக பணி நிரந்தரம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உச்சநீதிமன்றம் வந்து கொடுத்துருக்குது. உச்சநீதிமன்றம் சொன்னாலே அது அனைத்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்துக்குமே பொருந்தக்கூடியது தான் உச்சநீதிமன்றம், சரிங்களா? ஸோ பணியிடங்கள் காலியாகவில்லை என்றாலோ பணியிடங்களை உருவாக்க நிதி இல்லை, சரிங்களா? ஸோ போஸ்டிங் இல்லை, எங்களுக்கு வந்து போதிய ஃபண்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணமாக சொல்லாமல் பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்குது, ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால் வந்து முதற்கட்டமாக பள்ளி கல்வித்துறையில் இருக்கக்கூடிய பல ஆண்டுகளாக ஒப்பந்த அடிப்படையில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களை வந்து பணி நிரந்தரம் செய்யணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வந்து வச்சுருக்காங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்க, உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்குது. என்ன முறைப்படி, ஓகேங்களா? ஸோ தெளிவாக ஒப்பந்த அடிப்படையில் உள்ள ஆசிரியர்கள், அதாவது ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் ஒரு ஒரு க்ரைட்டீரியா இருக்கும், அதை பேஸ் பண்ணி செலக்ட் பண்ணி ஒப்பந்த அடிப்படையில் இருக்கிறவங்கள வந்து என்ன பண்ணணும், உடனடியாக பணி நிரந்தரம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குது. இதுக்கு வந்து எந்த ஒரு ஸ்டேட்டுமே வந்து வேக்கன்சி இல்லை, நிதி இல்லை அப்படின்றத சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. ஓகேங்களா? ஸோ என்ன நடக்க போகுதுன்றதை நம்மளும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக அதர் ஸ்டேட்டில் என்ன நடக்குதுன்றதை நம்ம நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ ஏன்னா உச்சநீதிமன்றம்ன்ற போது அது வந்து ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே வந்து பொருந்தும். அதனால் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்தை கமெண்ட்டில் தெரிவிங்க. Thank you.